Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. மாற்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். இயேசு நின்று அவனை அழைத்து வரச் சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். மாற்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். பரிசுத்த வேதாகமத்தில் நாம் அனைவரும் தெரிந்து கொண்ட அறிந்து கொண்ட பகுதியிலிருந்து நாம் கடைபிடிக்க வேண்டிய காரியம் என்னவென்றால், நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடும் போது, மகா சத்தமாய் முன்னிலும் அதிகமாய் கூப்பிடும் போது, நம்மை அதட்டினவர்களே நம்மிடத்தில் வந்து அன்பாய் சமரசமாகி நமக்கு ஆதரவு கொடுக்கும்படியாக, நம்மை தைரியப்படுத்தி அவர்களே நமக்கு உதவி செய்யும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து செய்வார் என்பதுதான். இதற்கு எடுத்துக்காட்டு என்னவென்றால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எரிகோ பட்டணத்திலிருந்து எருசலேமுக்கு போகிற வழியில் பர்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். அவன் நசரேயனாய் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று கூப்பிடத் தொடங்கினான். அப்போது அவனை பேசாதிருக்கும்படி அநேகர் அதட்டினார்கள். அவனோ, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன்கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள். உடனே அவன் தன் மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். குருடனை அதட்டியவர்கள் யார்? அநேகர், அதாவது அவனை சுற்றி இருந்தவர்கள். அதை இயேசு பார்த்தார், கேட்டார். இயேசு அவனை அழைக்கவில்லை. இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அழைத்து கொண்டு வந்தவர்கள் யார்? கூப்பிட்டவனை அதட்டியவர்கள். அதட்டியவர்களே அழைத்தார்கள். எப்படி அழைத்தார்கள் என்றால், திடன்கொள் என்று தைரியப்படுத்தினார்கள். முதலில் அவர்கள் அவனை அதட்டியதால் அவன் பயந்து போய், ஒதுங்கி போய், நடுங்கி போய், கவலையோடு வேதனையோடு இருந்திருக்கலாம். எனவே முதலாவதாக அவனை தைரியப்படுத்தும்படியாக திடன்கொள் என்று சொல்கிறார்கள். எழுந்திரு, எழுந்து வா என்று சொல்லி அவனை உற்சாகப்படுத்தி ஆயத்தப்படுத்தி அவனுக்கு உதவி செய்து அவனை எழுந்திருக்க பண்ணியிருப்பார்கள். இயேசு உன்னை அழைக்கிறார் என்றார்கள். நீ யாரை நோக்கி அழைத்தாயோ, யாரை நோக்கி கூப்பிட்டாயோ, நீ யாரை நோக்கி விசுவாசத்தோடு மகா சத்தமாய் கூப்பிட்டு கொண்டிருந்தாயோ, அவரே உன்னை அழைக்கிறார் என்றார்கள். அவன் குருடன். அவன் எப்படி இயேசுவிடத்தில் வந்திருப்பான்? அதட்டினவர்கள் அவனிடத்தில் அன்பு செலுத்தி அவனை தூக்கி எடுத்து அவனுக்கு உதவி செய்து அவனை இயேசுவிடத்தில் அழைத்து வந்திருப்பார்கள். அழைத்தவனுடைய குறைகளை இயேசு நிவர்த்தி செய்தார். அவனுக்கு இனி வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தான்.
யூதாவின் எல்லையில் இயேசு போதகம் பண்ணிய போது சிறு பிள்ளைகளை அவர் தொடும்படிக்கு அவர்களை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். கொண்டு வந்தவர்களை சீசர்கள் அதட்டினார்கள். இயேசு அதை கண்டு விசனமடைந்து அவர்களை அவரே அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவையோடு வேதனையோடு விசுவாசத்தோடு தன்னை நோக்கி கூப்பிட்டவனை அதட்டியவர்களையே இயேசு அழைத்து வர சொல்லி ஆசீர்வதித்தார். இன்றும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனையோ காரியங்களுக்காக வேதனையோடு காத்திருக்கிறோம், வழி தெரியாமல் அமர்ந்திருக்கிறோம். அநேகர் நம்மை அதட்டுகிறார்கள். இயேசு வருகிறார் என்று அறிந்து கேள்விப்பட்டு விசுவாசத்தோடு அவரை கூப்பிட்ட குருடனை அநேகர் அதட்டிய போதும் அவன் மகா சத்தமாய் மீண்டும் மீண்டும் கூப்பிட்டான். அதட்டியவர்களே அவனை அழைத்து வரும்படி இயேசு செய்தார். எனவே நாம் அறிந்த, தெரிந்த, கேள்விப்பட்ட, விசுவாசிக்கிற இயேசுவை அழைத்தால், கூப்பிட்டால் எந்தெந்த இடத்தில் பயந்து போய், கூனி போய், குறுகி போய் அமர்ந்திருந்தாலும், யார் யார் நம்மை அதட்டி இருந்தாலும் அவர்களே நம்மிடம் வந்து நமக்கு உதவி செய்யும்படி இயேசு செய்வார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். அம்மேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, பார்வை இல்லாத குருடன் உம்மை அறிந்து தெரிந்து கூப்பிட்டு அதிசயத்தையும் அற்புதத்தையும் பெற்றுக்கொண்டான் என்றால், உம்மால் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தை அனுதினமும் படித்து உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிற நாங்களும் உம்மை நோக்கி கூப்பிட்டு அற்புதத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.